அடுத்த அஞ்சு நிமிஷத்துல நிலா எதுக்கு அழுதா? ஆதவன் எதுக்கு அமைதியா இருந்தான்? அந்த குழந்தை சொன்ன வார்த்தை. அடுத்த நாள் காலை அறையில் மெல்லிய சூரிய ஒளி. நிலா மெதுவாக விழிக்கிறாள். அவள் உடம்பு இன்னும் சற்றே சோர்வாக. ஆனா அவளது முகத்தில் ஒரு புன்னகை. ஆதவன் பக்கத்திலே. அவன் தலை சற்றே விலகி அவளது தோளில் சாய்ந்து இருக்கிறான். அவன் மூச்சை மெதுவாக விட, நேராக அவள் அவனது முகத்தை பார்த்து ஒரு புன்னகை. நிலா மெல்லிய குரலில், உடம்பு களைப்புல எப்ப தூங்குனோம்னே தெரியல. அவள் மெதுவாக நடக்க முயற்சிக்கிறாள். ஆனால் உடம்பு முழுக்க ஒருவித சோர்வு. அவன் அவளது கையை பிடித்து மீண்டும் படுக்க வைத்தான். ஆதவன் கண்களை திறந்து, இப்பவே எழுந்து எங்க போற? நிலா அவனை விட்டு விலக முயற்சிக்கிறாள். ஆனா ஆதவன் சற்றே துள்ளிக்கொண்டு அவன் அவளை விடாம மெல்லிய குரலோடு அவளது காதில், நிலா, நீ தூங்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. நிலா அவனை பக்கத்தில் இருந்து மெல்லமாக இடித்தாள். ஆனா அவளது கன்னம் ரோஜா மாதிரி சிவந்து விடுகிறது. நிலா சற்றே சிரித்து, முடிஞ்சா போங்க, நான் ரெடி ஆகணும். ஆதவன் அவளது வாயை மெதுவாக தனது கைகளால் அடைத்து அவளின் கையை பிடித்து தன்னிடம் இழுத்தவுடன் அவளது மூச்சு சற்றே கனமாகிறது. அவன் அவளது முகத்தை இன்னும் நெருக்கமாக வைத்து. ஆதவன் மெல்லிய சிரிப்புடன், அப்படி எங்கேயும் போக முடியாது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, சேர்ந்தே போகலாம். நிலா அவனை அழுத்தமாக பார்க்க. அடுத்த சில நிமிடங்களில் அவர்கள் இருவரும் வெளியே வருகிறார்கள். எல்லாரும் ரெடியா என்று ஆதவன் கேட்க, ராகுல் தூங்கிக்கொண்டே கடுப்பாக, டேய் கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கடா என்று சொல்லிவிட்டு திரும்பவும் படுத்துக்கொண்டான். ஆதவன் ராகுலை பார்த்து, நீ தூங்கிட்டு இரு, நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லி சிரித்து கொண்டு கிளம்பினர். ராகுல் சற்றென்று எந்திரிச்சு, டே டேய் இருங்கடா டேய் ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன் என்று கத்தினான். எல்லோரும் காரில் ஏறி சிரித்து கொண்டே மகிழ்ச்சியாக பயணித்தனர். தீபக் குழப்பத்தோடு, இப்போ எங்கடா போயிட்டுருக்கோம் என்று ஆதவனிடம் கேட்டான். அதற்கு ஆதவன், சர்ப்ரைஸ். அதற்கு பிறகு அவர்கள் முதியோர் இல்லத்திற்கு சென்று அங்கு இருக்கிற பெரியவர்களை சந்திக்கிறார்கள். மூத்தவர்கள் அனைவரும் நெகிழ்ச்சியோடு அவர்களை வரவேற்கிறார்கள்.
ராகுல் அங்கு ஒரு பெரிய ஊஞ்சல் இருப்பதை பார்த்து ராகுல் பெரிய புன்னகையோடு, தாத்தா, இந்த ஊஞ்சலில் நானும் நீங்களும் யார் ரொம்ப உயரமாக போக முடியும்னு பார்க்கலாமா? அதற்கு உடனே சீனு, தீபக் ஆகியோர், தம்பி, நாங்கள் தாத்தா பக்கம், உன்னால் வின் பண்ண முடியாது. ஈ. மற்ற முதியோர் தாத்தாவும் சிரித்து மகிழ்ச்சியாக பார்த்து ரசித்தனர் இருவர்களின் விளையாட்டுத்தனத்தை. ராகுல் ஊஞ்சலில் ஏறி சிரிப்பு சத்தத்தோடு தாத்தாவை ஊஞ்சல் உட்கார ஊஞ்சலை முன்னோக்கி இழுத்து தூக்கி தள்ளுகிறான். நிலா இவர்களின் விளையாட்டுத்தனத்தை பார்த்து ஆதவனிடம், உன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் சின்ன பசங்களாகவே இருக்காங்க. ஆதவன் சிரித்து அவளை நெருங்கி மெல்லிய சிரிப்புடன், அவங்கள சந்தோஷப்படுத்த என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? நிலா அவனை அன்பாக பார்த்து அந்த உணர்வோடு சிரிக்கிறாள். பெரியவர்கள் அனைவரும் அவர்கள் செய்யும் முட்டாள்தனங்களை பார்த்து சந்தோஷத்தோடு கைத்தட்டுகிறார்கள். பின்னர் அனைவரும் சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் உணவு பரிமாறி சிரிக்கிறார்கள், விளையாடுகிறார்கள். அனிருத் தலையை சாய்த்து பார்த்தபோது தூரத்தில் இருக்கும் பாட்டி அம்மா அவளது கண்கள் குளிர்ந்துவிட்டது. கண்களை துடைத்து கொண்டு இருந்தனர். ஆதவன் மெல்லிய குரலில் முதியவர்களை பார்த்து, நாங்கள் போகணும் பாட்டி. பாட்டி அம்மா மெதுவாக முன்னேறினாள். அவள் முகத்திலே ஒரு வார்த்தை கூட இல்லை. ஆனால் அவளது கண்கள் பனிவிழி போல கண்ணீரால் நனைந்திருந்தது. நிலா ஓடிச் சென்று கட்டிப்பிடித்தாள். நிலா மெல்லிய குரலில், நாங்கள் நிச்சயமாக திரும்பி வருவோம். அவள் சொன்னவுடன் அந்த பாட்டி அம்மா நிலாவின் தலை மீது முத்தமிட்டு அவளது கையை இறுக்கி பிடித்தாள். பாட்டி அம்மா, நீங்கள் வந்ததால் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா? நீங்கள் எல்லாம் எங்களோட பிள்ளைகளுக்கு சமம். உங்கள் சந்தோஷத்திற்காக நாங்கள் எப்பொழுதும் வேண்டுகிறோம். அவர்களது கைகள் இன்னும் பிடித்து கொண்டிருக்க பாட்டி அம்மா கண்ணீர் நிலாவின் விரலில் மீது விழுந்தது. இல்லத்திலிருந்து கிளம்ப போகிற நேரம். முதியவர்கள் அனைவரும் அமைதியாக நிற்கிறார்கள். ஆதவன் அந்த தருணத்தை பார்த்து கொண்டு நிற்கிறான். ராகுல், அனிருத் எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் அந்த இடத்திலிருந்து செல்ல விருப்பமில்லை. நிலா, ஆதவன், ராகுல், ரேவதி அனைவரும் கண்களில் மெல்லிய கண்ணீரோடு ஒரு கணம் பார்த்தார்கள். அப்போ முதியவர் ஒருவர் அனைவரையும் கட்டிப்பிடித்து கண்ணீரோடு வழி அனுப்புகிறார். கடற்கரையில் விட்டு விட்டு செல்லும் அலைகளைப் போல அனைவரும் அடுத்து சிறுவர்கள் காப்பகத்துக்கு உள்ளே நுழைகிறார்கள். அவர்களது கண்களில் ஒரு சின்ன குழப்பம். ஆனால் மனதில் கொஞ்சம் சந்தோஷம். நிலா, ஆதவன், ராகுல், ரேவதி, அனிருத், தீபக், சீனு எல்லோரும் குழந்தைகளை பார்க்கிறார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு இனிமையான சிரிப்பு. நிலா, ஏன் ஏன்டா எல்லாரும் அமைதியா இருக்கீங்க என்று பேசிக்கொண்டிருக்க, ரேவதி மூன்று வயது குழந்தையை இடுப்பில் வைத்து தூக்கி கொண்டாள். ராகுல் சிரித்து, உங்க எல்லாருக்கும் நிறைய விளையாட்டு பொம்மைகளும் ட்ரெஸ் வாங்கிக்கிட்டு வந்திருக்கோம் என்று பொம்மைகளை எடுத்து கொடுக்கிறான். ஒவ்வொரு குழந்தையும் மகிழ்ச்சியோடு கிட்ட நெருங்கினர். இதெல்லாம் எங்களுக்கா என்று ஒரு சின்ன பையன் வியப்பாக கேட்டான். நிலா புன்னகையோடு, ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு தாண்டா செல்லம் என்றாள். வாங்கிய பொம்மைகள் remote control car, Spiderman toys, Barbie dolls, railway track, train, இன்னும் பல பொம்மைகள் ஒவ்வொரு குழந்தைக்கும் கொடுக்கிறார்கள். அவர்கள் முகத்தில் இன்னும் சந்தோஷம் மலர்ந்து விடுகிறது. ஒரு குட்டி பையன் ஓடிச் சென்று பொம்மைகளை கட்டி கொள்கிறான். இன்னொருவர் வாங்கிய பின் சில்லுன்னு சிரிக்கிறான். அதே நேரத்தில் ஒரு சிறுமி ரேவதியிடம் ஓடிச் சென்று அவளை கட்டி கொள்கிறாள். நீங்க ரொம்ப நல்லவங்க, அந்த பெண் குழந்தை தழுவிக்கொண்டு சொன்னாள். அவள் முகத்தை பார்த்து ரேவதி ஒரு கணம் மெலிந்து போனாள். ஆதவன் காரில் இருந்து கேக், சாக்லேட்ஸ் எடுத்து வந்து அங்கிருந்த பெரிய டேபிள் நிறைய சாக்லேட்டுகளும் கேக்குகளும் வைத்தான். குழந்தைகள் எல்லாம் ஓடிச் சென்று சூழ்ந்து விட்டார்கள். எல்லோருக்கும் சாக்லேட்ஸ் கொடுக்க அதில் ஒரு சிறுவன் மட்டும் அழுது கொண்டு வந்தான். நிலா அச்சத்தோடு, என்னடா, ஏன் அழுவுற? அந்த குழந்தை மகிழ்ச்சியுடன், தெரியல, ஆனா கண்ணுல தண்ணி வருது. அவன் பேசும்போதே நிலா கண்கள் நெகிழ்ந்தன. அவள் மெதுவாக அவனது தலை மீது முத்தமிட்டாள். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் பிறந்த நாள் போல இருக்கட்டும் என்றாள். அனைவரும் கோஷமிட்டு சிரிக்கிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியில் ஆடுகிறார்கள். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பிரியாணி சாப்பிடுகிறார்கள். மதிய உணவுக்கு பிறகு குழந்தைகள் அனைவரையும் மாலை நேரத்தில் ஒரு பெரிய திரையரங்கிற்கு கூட்டிச் சென்று அங்கு அமர்ந்து பிரமிப்போடு ஆர்வத்தோடும் படம் பார்க்கிறார்கள். ஒரு குழந்தை சிரித்து கொண்டு சீனுவிடம் திரும்பி அவனை கட்டிக் கொள்கிறான். சீனு சிரித்து கொண்டே, என்னடா தம்பி?
நான் லைஃப்ல தியேட்டரே போனதில்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் என்றான். அவன் ஒரு கணம் எதுவும் சொல்ல முடியாமல் அவனை அணைக்கிறான். இறுதியாக அனைவரையும் சிறுவர் காப்பகத்தில் விட்டு செல்லும்போது அவர்கள் அனைவரும் புறப்பட தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திலேயே சிறுவர்கள் அனைவரும் அவர்களை அணைத்து சுற்றி நிற்கிறார்கள். சிறுவன் அன்பாக அண்ணா அக்கா எங்கே போகிறீங்க? இன்னொரு சிறுவன் திரும்பவும் நீங்கள் வரணும். அந்த சந்தோஷமும் பாசமும் அங்கே பரவிக்கொண்டு அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அந்த நினைவுகளை மனதில் நினைத்து கொண்டு கிளம்புகிறார்கள். நிலா நாங்கள் போயிட்டு வரோம்டா செல்லம். அந்த நேரத்தில் அந்த சிறுவன் நிலாவின் கையை பிடித்து கொள்கிறான். இல்லை நீங்கள் போகக்கூடாதுக்கா. ஆதவன் குழந்தைகளை பார்த்து கொண்டு வியக்கிறான். அவனது கண்ணில் ஒரு வலியை உணர முடிகிறது. ஆதவன் மெதுவாக ஒரு சிறுவனின் தலை மீது கை வைத்தான். நிலா அவனது கண்ணீரை துடைக்கிறாள். நிலா இந்த நாளை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். அவள் மெதுவாக முத்தமிட்டு சிறுவனை கட்டி அணைத்தாள். இப்போது கொஞ்சம் குழந்தைகள் அமைதியாகிறார்கள். ஆனால் அவர்கள் கண்களில் ஒரு தனிமையின் காயம் தெளிவாக தெரிகிறது. நிலா, ஆதவன், ராகுல், ரேவதி, அனிருத், தீபக், சீனு மெதுவாக அந்த இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்கள். குழந்தைகள் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் கண்கள் இன்னும் ஈரமாக இருக்கிறது. கார் மெதுவாக முன்னே நகர சூரியன் மறைந்து மெல்ல இருட்டு சூழ ஆரம்பிக்கிறது. ஆனாலும் உள்ளே இருக்கும் மௌனம் அதைவிட அதிகம். ஆதவன் ஸ்டியரிங்கை பிடித்தபடியே முன்னே பார்க்கிறான். மற்ற அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். யாருமே ஒன்றும் பேசுவதற்கில்லை. அந்த சிறுவர்களின் குரல்கள், அந்த குழந்தைகளின் துயரமும் நெஞ்சில் விழுந்திருக்கிறது. நிலா காரின் ஜன்னலோரம் சாய்ந்து வெளியே இருள் படரும் வீதிகளை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளது உள்ளம் இன்னும் அந்த குழந்தைகளோடு இருக்கிறது. ராகுல் மட்டும் தலை குனிந்து அமர்ந்திருக்கிறான். மெதுவாக. எல்லா நேரத்திலும் சிரித்து கொண்டே இருக்கும் அவன் இப்போது பேசவே இல்லை. ரேவதி மெதுவாக ஒரு மூச்சு விட்டு அமைதியாகவே இருந்தாள். அனிருத், தீபக், சீனு அவர்களும் அமைதியாக இருக்கிறார்கள்.
ஒவ்வொருவரும் அந்த நேரத்தில் குழந்தைகளையும் முதியோர்களையும் நினைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதவன் ஒரு கணம் நிலாவை பார்த்தான். அவள் இன்னும் வெளியே பார்த்துக் கொண்டிருக்கிறாள். அவள் முகத்தில் ஒரு கனமடைந்த உணர்வு. அவளுக்கு இது முதல் முறையல்ல. ஆதவன் மெதுவாக கேட்டான். என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க? ராகுல், ஏதாவது பேசு பேசு. யாருமே பதில் சொல்லவில்லை. அந்த மௌனம் ஒருவிதமான பதில்தான். கார் மெதுவாக ஹோட்டலை நோக்கி நகர்கிறது. ஆனாலும் உள்ளே அமைதியான பயணம் இன்னும் தொடர்கிறது. அந்த முதியோர்களின் நினைவுகளோடும், அந்த குழந்தைகளின் விழிகளோடும். கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.